ஒரு ஆட்டுக்குட்டி பெயர் கீகி. அதுக்கு கீரை பிடிக்கும். இனிப்பு அகத்தி கீரை ரொம்ப பிடிக்கும். பார்த்தால் விடாது. கீரை எங்கே இருக்கும்? கீகி கீரை தேடி ஓடியது. ஒரு குட்டி மேகம் ஆட்டுக்குட்டியை கைதட்டி கூப்பிட்டது. கீகி அதை கவனிக்கவில்லை. இனிப்பு அகத்தி கீரை எங்கே? கீகி தேடி தேடி நடந்தது.
மரத்தில் ஒரு குயில் அழகாக பாடியது. கீகி அதை கவனிக்கவே இல்லை. பக்கத்தில் ஒரு ஆறு நிறைய தண்ணீர் ஓடியது. கீகி அதை கவனிக்கவில்லை. கரையோரம் நடந்தது. இனிப்பு அகதிக்கீரை எங்கே? கீகி தேடி நடந்தது. வீட்டை விட்டு ரொம்ப தூரம் வந்துவிட்டது. வயல் ஓரம் இனிப்பு கீரை செடியை பார்த்தது. பாய்ந்தது. அதை பார்த்து ஓட ஆரம்பித்தது. வேகமாக நடக்க ஆரம்பித்தது. துள்ளி குதித்தது. பாட்டு பாடியது. இனிப்பு கீரை, இனிப்பு கீரை, எனக்கு பிடித்த அவ அகதி கீரை. அவக் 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 வயிறு முட்டை தின்றது. அங்கிருந்து ஓடியது.
கீகி எங்கே? அம்மா ஆடு தேடியது. கீகி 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 யாரிடம் கேட்கலாம்? கீகி ஆட்டுக்குட்டி எந்த பக்கம் போனது?
அட கீகி, நீ இங்கேயா இருக்க? வழியாக அம்மா ஆடு கீகி ஆட்டுக்குட்டியை கண்டுபிடித்தது. சரி, கீகி எங்கே போனது? அம்மா ஆட்டுக்கு யார் உதவி செய்திருப்பாங்க? சொல்லுங்க பார்க்கலாம். ஆட்டுக்குட்டி பாடல். சின்ன ஆட்டுக்குட்டிக்கு சேட்டை கொஞ்சம் அதிகம்தான். வண்டி மேலே ஏறிடும், பாய்ந்து கீழே குதித்திடும், முன்னங்கால்கள் தூக்கியே முட்டி முட்டி தள்ளிடும்.
நான் உங்கள் சைலேஷ் லோதா. இனிப்புக்கீரை. இந்த கதை கீகி என்ற ஆட்டுக்குட்டியின் கதை. கீகி தன் பசிக்கு தனக்கு பிடித்த அந்த உணவை அடைய மிகவும் போராடியது. அதுபோல நாம் நினைத்த இலக்கை அடைய நாம் போராடுவதை இக்கதை எடுத்துரைக்கிறது. இக்கதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.